இந்த நிகழ்ச்சியை நேரடியாக யூடியூப் மூலமாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு.
இந்த பாட்டு இங்கே வந்து நிறைய பாடியிருக்கேன். போன வருஷம் அதுக்கு முன்னாடி எல்லாம் பாடியிருக்கேன். எல்லாரும் விருப்பப்பட்டதுனால நான் பாடுறேன். எல்லாருக்கும் பிரச்சனை இல்லை. ஓகே. இழந்த பயம், இழந்த பயம், இழந்த பயம், சக்க வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லோரும் வாங்கும் பயம், இது எனக்கு என்ன பிறந்த பயம். இழந்த பயம், இழந்த பயம், இழந்த பயம், பொடி சக்க வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லோரும் வாங்கும் பயம், இது எனக்கு என்ன பிறந்த பயம். இழந்த பயம் பைத்திருந்தா எட்டி எடுத்து கடிக்கலாம், உழந்து போன பின்னாலே ஊற வச்சு துண்ணலாம். இழந்த பயம் பைத்திருந்தா எடுத்து எடுத்து கடிக்கலாம், உழந்து போன பின்னாலே ஊற வச்சு துண்ணலாம். 8 8 7 பைதா, நான் தொட்டு வந்தா 8 பைதா, இப்போ திருட்டுமா உன்னை துசுக்கு தள்ளி உரட்டுமா. இழந்த பயம், இழந்த பயம், இழந்த பயம், பொடி சக்க சக்க வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம். எத்தனையோ பேர்கிட்ட இழந்த பையன் பாத்தியே, எடுத்து பார்த்த பழங்களிலே இம்மா சைஸ பாத்தியா, சும்மா சொல்லியா. எத்தனையோ பேர்கிட்ட இழந்த பையன் பாத்தியே, எடுத்து பார்த்த பழங்களிலே சும்மா சைஸ பாத்தியா. கைக்கு அர்க்கமா நீ கடிச்சு பார்த்த வாட்டம்மா இருக்குது, அதுதான் ஊருகெல்லாம் கிசு கிசு கிசுன்னு இசுக்குத. இழந்த பயம், இழந்த பயம், இழந்த பயம், பொடி சக்கா.
சக்கச்ச வந்த இது தேனாட்டம் இது பயம். கூறு கட்டி வச்சுக்கின்னு குத்துக்கின்னு கூப்பிட்டா கோடி ஜனம் ஓடி வரும் கூட்ட கூட்டு காட்டுட்டா. கூறு கட்டி வச்சுக்கின்னு குத்துக்கின்னு கூப்பிட்டா கோடி ஜனம் ஓடி வரும் கூட்ட கூட்டு காட்டுட்டா. என்ன மனுஷையா ஏழுகணி புருஷையா வாங்குகையா வாங்கி துண்டு புட்டு துணிக போட்டு தூங்கையா. இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் போடி சக்கச்ச சக்கச்ச வந்த பயம் இது தேனாட்டம் கிண்ணி கூப்பயம் எல்லோரும் வாங்குமயம் இது எனக்கு எல்லாரும் சேர்ந்து ஜோரா கைத்தலாமா? சக்கச்ச வந்த பயம் இது தேனாட்டம் கிண்ணி கூப்பயம் எல்லோரும் வாங்குமயம் இது எனக்கு பிறந்த பயம். சக்கச்ச வந்த பயம் இது தேனாட்டம் கிணி கூப்பயம். சக்கச்ச வந்த பயம் இது தேனாட்டம் கிணி கூப்பயம் எல்லோரும் வாங்குமயம் இது எனக்கு பிறந்த பயம். இது எனக்கு பிறந்த பயம். Thank you, நன்றி.
இங்கே எத்தனை கலைஞர்கள் வந்தாலும் என்ன பாட்டு தான் பாடினாலும் இந்த பாட்டு ஏன் கேட்குறாங்கன்னு தெரியுதா? அதுவும் அலைனா பாடணும்னு ஏன் கேட்குறாங்கன்னு தெரியுதா? இவ்வளோ கைத்தட்டு இருக்கு பார்த்தியா, அதுக்காகத்தான்.
Thank you, thank you.
நன்றி சிலை எவர்கிரீன் சாங் அலைனா அவர்களது அற்புதமான பாடல். இது வாழ்த்துக்கள் தெரிவித்த அன்பு ரசிக உள்ள அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து மீண்டும் ஒரு அற்புதமான பாடல், எஸ்பிபி அவர்களது அற்புதமான குரலில் ஒரு இனிய பாடல். அந்த பாடலை சிறப்பாக வழங்குவதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ராமு அவர்கள் இதோ எஸ்பிபி அவர்களது அந்த சிறப்பான பாடலை இது உங்கள் மத்தியிலே கேளடி கண்மணி திரைப்படத்திற்காக வழங்குகின்றார்.